அருட்புகழ். பாக்கு வெத்தல. பாக்கு வெத்தல மடிச்சு போட்டேன் வாய் செவக்கல தோழி. பாக்கு வெத்தல மடிச்சு போட்டேன் வாய் செவக்கல தோழி. பாக்கு வெத்தல பக்தியும்தான் என்றானே, அழுதழுது கண்ணு செவந்து போச்சே. பாக்கு பத்தல பக்தியுந்தான் என்றானே, அழுதழுது கண்ணு செவந்து போச்சே. கசக்கி புழிஞ்சு அலசி போட்டேன் துணி வெளுக்கல தோழி. கசக்கி புழிஞ்சு அலசி போட்டேன் துணி வெளுக்கல தோழி. அகந்தை போல அழுக்கும் போகல என்றானே, இதை எழுதி நெஞ்சு வெளுத்து போச்சே. அகந்தை போல அழுக்கும் போகல என்றானே, இதை எழுதி நெஞ்சு வெளுத்து போச்சே. எத்தனை தடவை கும்பிட்டு வந்தோம் அருள் கிடைக்கல தோழி. எத்தனை தடவை கும்பிட்டு வந்தோம் அருள் கிடைக்கல தோழி. சொல்லடக்கு உள்ளடங்கும் என்றான், சுவையடக்கி உடம்பு மெலிஞ்சாச்சே. சொல்லடக்கு உள்ளடங்கும் என்றான், சுவையடக்கி உடம்பு மெலிஞ்சாச்சே. உறக்கமில்ல யோசனை சொல்லேன் பத்தினி பொண்ணே தோழி. உறக்கமில்ல யோசனை சொல்லேன் பத்தினி பொண்ணே தோழி. அவன் மலையிறங்கி மடியில் வந்தா ஜீவன் முழிக்குமாச்சே. அவன் மருத மலையிறங்கி மடியில் வந்தா நம் ஜீவன் முழிக்குமாச்சே. நம் ஜீவன் முழிக்குமாச்சே. நம் ஜீவன் முழிக்குமாச்சே. முற்றிற்று.